நீங்கள் கிளாஸுக்கு போகிறீங்களோ போகிறீங்க இல்லையா?
இல்லை, இப்போ போகல, இனிமேதான்.
போகிறது
இந்த 10 நாள் இல்லை, அதுக்கப்புறம்.
சரி.
வேற என்ன இது ஸ்பெஷல் தெரியல.
கிளீன் பண்ணா கிளீன் பண்ணு அந்த
ஆமாம் ஆமாம், நிறையா இந்த தடவை கொஞ்சம் பொம்மை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ
இல்லை, இந்த ஸ்டாண்டில்
அப்படியே ஸ்டாண்டு சூப்பர்.
என்னை பார்த்துட்டு நீ தான் ஒழுங்காக வச்சுக்கோன்னு சொல்லி விட்டுட்டா, அதனால் பெருசாக்கி விட்டுட்டேன்.
Super.
இங்கே வாங்க. இந்த கையில் வச்சுருக்கேன், அது உங்களுக்கு தெரியும், எப்பவுமே பார்த்துட்ருக்கேன். இதெல்லாம் லாஸ்ட் இயர்லாம் எடுக்கல, அந்த மாதிரி கலெக்ஷன் இல்லை.
இந்த மாதிரி வந்து
இந்த எல்லாமே கலெக்ட் பண்ணிருக்கோம் சார்.
ஆமா.
மகளிர் இருக்கும் லேடிஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏன்னா இல்ல இல்ல, இப்ப எல்லாரும் எங்க பாப்பா அவருக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆவார், என்னெல்லாம் அம்போன்னு
அது சீப்பாக இருக்குன்னு வாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையான கிளாஸ் மாதிரி இருக்கு.
ஆமா, அதனால அவர் சொல்லுவாரு, இல்ல ஆம்பளை பசங்களுக்கு எல்லாம் நான் ஏதாவது வாங்கி கொடுக்குறேன், ஏன்னா அதெல்லாம் பாவமா மூஞ்சி வச்சுட்டு.
இதெல்லாம் தரைக்கு போடுறது.
இல்லை, நாங்கள் போவோம். நாங்கள் எங்கள் அக்காவோட தான் எங்கள் அக்காவோட தான் போவோம்.
சரி, ஓகே.
எங்களுக்கு துட்டு தனியாக தருவா.
அப்புறம் இந்த பாருங்க, இதான் இந்த ஸ்டோன்மா,
ஆனால் அவளுக்கு பைசா வச்சு கொடுப்பா.
ஆமா
எனக்கு கோவம் வரும்.
ராமர்
ஆ,
அந்த காலத்தில்
மதக்குமார் அந்த ஸ்டோன் இல்லை, இந்த ராமர் பாலம்
சாலிகிராம கல். ம்.
ஆமா, நிச்சயமா அவரை தான் சொல்லுவார்.
கட்டுச்சு மதக்கிற ஸ்டோன் அது.
அது எப்ப பார்த்தாலும் அப்செட்டா அனுப்பிடுறேன் குழந்தைகளெல்லாம்,
உள்ள வேற இருக்கா? உள்ள இருக்கா?
ஆமாம், இல்லைதான்.
ஆம்பளை குழந்தைகள்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறேன் நீ.
வாங்க, இங்கே வாங்க, இருங்க, நான் லைட்டு போடணும்.
லைட். ம்.
இங்கே பாருங்க, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டீங்க இல்லையா?
ம்.
இதை பார்த்துக்கோங்க.
ம்.
நம்ம மனசு இப்படி கொப்பளிச்சுன்னு இருக்கு.
ஓகே.
ஓகே, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு வெளில வச்சு என்ன அப்படின்னு தான் விஷயம்.
நாயா தெரியும் உங்களுக்கு சொல்லலையா அவர்?
எடுத்துட்டீங்களா அது?
டீச் பண்ணுவோம்ல.
ஆமா ஆமா ஆமா.
வாங்க வாங்க, உள்ள போலாம்.
லைட் அப்பப்போ ஏன் அணைப்பேன்னா அது ஓமகுண்டம் ஹீட்டர்,
ம். ம்.
நான் பேர்
அதால் அதில் ஸ்மெல் வருது இல்லை, அதுலேருந்து தான் வருது.
ஓ!
அவர் வந்து ஒரு
பச்சை கற்பூரம் போட்டுருக்கேன்.
பச்சை கற்பூரம் போட்டு.
நல்லா வாசனை வருது.
I think அவர் வந்து எவ்ரி வெல்கமிங்.
நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்களா?
லைட் போங்க, அப்படியே உள்ள போலாம். ம்.
Great great, some service to the society.
அப்புறம் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் அதை ஆன் பண்ணணும்.
உள்ள போலாமா?
ஒரே நிமிஷம்
ஜாலியா இல்ல ஒரு ஃபன், ஃபன். ஆமா,
வாங்க, மேலே பார்த்துக்கோங்க.
ம். ம்.
அப்படியே நான் முன்னாடி போயிடுறேன். அதே மாதிரி பார்த்து கொஞ்சம் பணிவாக போகணும், ஏன்னா சக்தின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஸ்போர்ட்டிவா இருக்கு. ஏன்னா எங்க அம்மாலாம் வந்து காரைக்குடியில லேடிஸ் கிளப்ல தான் இருந்தது.
வாங்க, நீங்களும் இப்படி தான் வரணும். என்ன
மெதுவா வாங்க.
நாங்கெல்லாம் வேலை பார்த்ததால இத்தனை நாள் டைம் இல்லை.
இங்கே பாருங்க, அவர் இங்கே பாருங்க, இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க, இங்கே வந்து அப்படியே எடுங்க.
ஓ!
ஸோ பகவத்கீதை இதெல்லாம் வேதம், குரு, அந்த இது அந்த கணக்கு. நீங்கள் இப்படி வந்துருங்க.
இதெல்லாம் சாலகிராமம்,
வா! அப்பாடா! ஓஹோ!
இதெல்லாம் லிங்கம்.
அட்டகாசமா இருக்கு.
இங்க பாருங்க, இதெல்லாம் வேற. இதெல்லாம் பாருங்க, இது பாருங்க, ரெயின்போ தெரியுது பாருங்க உள்ள. இது பாருங்க, இதெல்லாம் பிள்ளையார், இதெல்லாம் பிள்ளையார்.
இது என்னது?
மெர்க்குரி லிங்கம் அது. நீங்கள் நார்மலாக கையை வச்சு தூக்குவீங்களே, அதை மாதிரி தூக்கினீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஹெவியாக இருக்கும் அது. இங்கே பாருங்க விக்கிரகம், இதெல்லாம் சின்ன சின்ன விக்கிரகம். இது லைம் ஸ்டோன். இது ஆயிடுச்சுங்களா?
இதெல்லாம் எங்க சார் சேகரிச்சீங்க?
நான்லாம் 40 வருஷம் கழிச்சு.
கோயில் மாதிரி இப்படி வாங்கோ. அது அவரும் உள்ள வரட்டும், நான் வெளில போறேன்.
ஆ
இல்லை இல்லை, நீங்கள் இருங்க, நாங்கள் சும்மா வீடியோ போட்டோம்.
இல்ல இல்ல, நீங்க எடுங்க.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க,
உள்ள ஆள்.
இங்க பாருங்க, இதான் குழந்தை. இதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஹீலிங் ஸ்டோன்ஸ் தான். இதெல்லாம் லிங்கம், ஹீலிங் ஸ்டோன்ஸ். இது காஸ்மிக்கில் இருக்கிறது அப்படியே சக்தி.
இதெல்லாம் எங்க சேகரிச்சீங்க? எவ்வளோ வருஷமா சேகரிச்சீங்க?
ரொம்ப நாளாக எத்தனையோ வருஷமாக எனக்கு குழந்தை மாதிரி சேர்த்துருப்பேன்.
இத எப்படி சேவ் பண்ணி வைக்கிறீங்க?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த அம்பாள்கிட்ட இந்த குழந்தை பிறந்த குழந்தை இப்படி இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் சரணாகதி ஆயிடுச்சு. அம்பாள் அதை கோல்டன் குழந்தையாக மாற்றிட்டா. இவர் கால பைரவர். அதுக்கு முன்னாடி இந்த குழந்தையை சுற்றி இருக்கிற கெட்டதை இவர் போக்கிட்டு அம்பாள்கிட்ட விட்டுறார். அது மாதிரி கான்செப்ட். இங்கே பாருங்க லிங்கங்கள்லாம். இந்த லிங்கம் பாருங்க, எல்லாமே இதெல்லாம் லிங்கம் தான்.
அந்த லிங்கம்னா என்ன?
இதெல்லாம் லிங்கம்.
கோல்டன் லிங்கம், கோல்டன் லிங்கம்.
கோல்டன் லிங்கம், கோல்டு கிடையாது, சும்மா கோல்டு பெயிண்ட் அது மட்டும்தான்.
தெரியுது. ஆனா
மற்றதெல்லாம் ஒரிஜினல். இதெல்லாம் கிறிஸ்டல் தான். இது பியூர் லிங்கம். இது மைண்ட் ரீடர் லிங்கம். அந்த மாதிரி இருக்கும்.
எது சார் மைண்ட் ரீடு?
இது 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 காட்டுறேன், இது ரவுண்டாக இருக்குது பாருங்க. இது அந்த இது
இதா? இதா?
ரவுண்டாக இருக்கு.
அதே மாதிரி இதெல்லாம் லிங்கம். இவன் சக்திக்குள்ள சிவன், சக்தியில் பாதி சிவன். அது மாதிரி எல்லாம் இருக்கும். இது வந்து 3 பேராக இருக்கும். இங்கே வந்து இன்னொன்று காட்ட போகிறேன், இங்கே அங்கேயே வச்சுக்கோங்க.
ம்.
இப்போது அந்த லிங்கத்துக்குள்ளே ரெயின்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, தெரியுதா?
ம்.
இது மரகத லிங்கம்
ஆமா தெரியுதுல்ல.
பார்த்தீங்களா? ஸோ இங்கே மேலே இருந்து சிவன், இங்கே லைட் அடித்த உடனே எஃபெக்ட் மாறுறது இல்லை.
இது இந்த மரகத லிங்கம். ம்.
அதால் நான் எல்லா வரவங்கட்டெலாம் ரிக்வஸ்ட் பண்ணுவேன், நான் இதை லைட் அடித்த உடனே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கே, உங்களை லைட் அடித்து காட்டுறதுக்கு ஒருத்தர் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே,
ஆமாம், இது மரகத லிங்கமாச்சே.
ஆமாம் ஆமாம்.
அந்த இது உங்களுக்கு எப்படி கிடைச்சிது சார்?
ஆமா.
அதே எப்பயோ கலெக்ட் மரகத லிங்கம்னா நமக்கு அந்த பியூர் லிங்கம்லாம் இல்லை, சாதாரணமானது.
ஆஹா.
அதால் தான் அந்த வெளியிலலாம் அந்த இடம் மட்டும் அப்படி இருக்குது.
ஓ.
அதால் அது எப்பயோ தான். இது பாருங்க, இது உறவு பாருங்க, உறவு இங்கே பாருங்க.
ஆ ரொம்ப காஸ்ட்லி அது.
ஆ.
ரெண்டு மரம் குட்டியாக பச்சையாக இருக்கும்போது மெலிசாக இணைஞ்சி இணைஞ்சி வளர்ந்துடும்.
இணைஞ்ச மாதிரி. ஆ ஆ.
அதுக்கப்புறம் அதை பிக்க முடியாது.
கண்டிப்பாக மரங்க கற்று.
உறவுன்றது எப்படி இருக்கணும்னு மரம் கற்றுக் கொடுக்குறது.
அந்த மாதிரி கான்செப்ட். இங்கே பாருங்க, முகம் கோல்டாக இருக்கா?
ஆமாம்
நம்மெல்லாம் ஒருத்தர் எங்கே பார்த்துட்டு அழகாக நினைக்கிறோம். ஆக்சுவலாக உண்மையான அழகு எப்பயுமே இருக்கக்கூடியது தலையில் முத்து முத்தாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம்
அவங்ககிட்ட இருக்கிற வேல்யூஸும் ஞானமும் அது மாதிரி கற்றுக்கணும்.
ஆமாம்.
இதெல்லாம் கம் பிசின், மரம் மரமாக பிச்சேன். இந்த வேறு கெட்டு போகாமல் இருக்குது.
ஓ, இது என்ன சார் இதெல்லாம்?
அப்போ
இந்த ஸ்டோன் எல்லாம் இதெல்லாம் என்ன சார்?
இதெல்லாம் சாலகிராம் சார், விஷ்ணுவுடைய இது சார்.
ஓ,
சாலகிராம் விஷ்ணு ரொம்ப பவர்ஃபுல். அப்படியே நம்ம காஸ்மாஸில் இருக்கிறதெல்லாம் இருக்கு பாருங்க.
அதான் நானும் பார்க்குறேன்.
இங்கே பாருங்க, இது வந்து கற்பகுருட்ச மரமா, அந்த ட்ரீ கண்ணோட இருக்கு பாருங்க.
கற்பகம்
இது கற்பகுருட்ச மரம். என்ன இது வந்து இது மாதிரி பண்ணியிருக்கேன்.
அது ஃபோட்டோ.
இதெல்லாம் இதுதான் லக்ஷ்மியுடைய இது, கிருஷ்ணர். இங்கே பாருங்க, இப்போ பாருங்க சிவன்.
ஓ!
உண்மையை தேடுறதுக்கு வந்து கம்ப்ளீட் கான்செப்டே இதுதான் சார். இது பாருங்க ஷைனிங், இதை லைட் அடிச்சோடனே இது ஷைனிங்காக இருக்குது பாருங்க.
ஆமாம்,
இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நல்லா காஸ்ட்லியாக இருக்குது. இது ஒன்றும் இல்லை, துணியில் போடுறதுக்கு, வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு விற்கிற இது. இந்த கலர் கலராக இருக்குன்னு வாங்கினா வைக்கும் இடத்துல இருந்தால் ஆர்டினரியும் எக்ஸ்ட்ரா ஆர்டினரி.
ஆர்டினரி.
இங்கே பாருங்க சாலகிராம மலை, கொஞ்சம் குனிஞ்சு பாருங்க, லிங்கம் இருக்கும்.
ஓ ஓ, அதுதான்
ருத்ராட்ச கொட்டையா?
ஆமாம், ருத்ராட்சம்.
ருத்ராட்சத்தில் அதான் மலை அந்த இதில் வந்துருக்கு அம்சமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல், அத்தனையுமே ரொம்ப பவர்ஃபுல்.
இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப
அது கஷ்டம்தான். ஆனால் எனக்கு ஏதோ இதை காமிச்சு யார் எல்லாருக்கும் சார் ஒன்றுத்துக்குள்ளே உள்ள பவர் இருக்கணும், நமக்கு எவ்வளோ சக்தி வரும்.
புரியுதுங்க.
அதுதான் சக்தி கொடுக்குறது தான் வேலை அப்படின்ற மாதிரி இந்த கான்செப்ட்.
ஆமாம், கண்டிப்பாக.
இது மகாமேரு, இது மேரு. இதெல்லாம் மாயை சார். இந்த உலகம் ஒரு பயங்கரமான மாய உலகம்.
ஆமாம் ஆமாம், உலகம் அதுதான்.
இங்கே பாருமா, பயங்கரமான மாய உலகம். அதால் யாராவது ஒருத்தர் மாயையிலேருந்து தடுத்துனே இருக்கணும், இல்லைன்னா மாயை இழுத்துரும் அப்படின்றது இந்த கான்செப்ட்.
நம்ம.